ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனர்களை போற்றி. நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி, மேசராசி, சிம்மராசி, கன்னிராசி, தனுசு ராசி, கும்பராசி, இந்த 6 ராசி நேயர்களுக்குமே சனி பகவானோட ஆதிக்கத்துக்கு வராங்க. சனி பகவானுடைய ஏழரை சனியுடைய ஆதிக்கத்துக்கு வராங்க. இதில் மீனராசிக்கு வந்து ஜென்மச்சனி, மேசராசிக்கு விரயச்சனி, சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி, கன்னி ராசிக்கு கண்டகச்சனி, தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, கும்பராசிக்கு பாதசனி. ஸோ இந்த ராசிகள் மீனம், மேசம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், இந்த ராசிகளுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்குது. 29/3/2025 6/6/2027 வரைக்கும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறாங்க. நான் இதில் வந்து பலன்கள்லாம் சொல்லலை, ஒரு சில தகவலை மட்டும் சொல்லிவிட்டு, ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் சொல்லிவிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இது முக்கியமான வீடியோவை பார்க்கப்படுகிறது. அது சனி பகவான் கர்ம பலனை கழிக்கிறவர், அதாவது நம்ம செஞ்ச கர்மத்துக்கு தண்டனை கொடுக்கிறவர். அதுக்கு தான் அவர் பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்டிருக்கிறாரு. சிவபெருமானால் படைக்கப்பட்டிருக்கிறாரு, ஈஸ்வர பட்டம் பெற்றவர். கர்ம பலன்கள், ஒரு மனிதன் போன பிறவிலும் சரி இந்த பிறவிலும் சரி செய்கிற லாப நஷ்டங்களுக்கு ஏற்ப தண்டனை கொடுக்கிறவர். நல்லது பண்ணால் நல்லது செய்வார், கெட்டது பண்ணால் தண்டிப்பார். அதுபோக அவர் வந்து தன்னுடைய பார்வைகள் தான் இருக்கிற இடத்துலேருந்து தான் பார்க்குற இடங்களை டிஸ்டர்ப் பண்ணுவார். அப்படி பார்க்கும்போது ஒரு மீனத்திலிருந்து ரிஷபத்தை பார்க்குறாரு, கன்னியை பார்க்குறாரு, தனுசுவை பார்க்குறாரு. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கும் இது லைட்டாக கொஞ்சம் சம்மந்தம் இருக்குது. ஏன்னா அவருடைய பார்வை வந்து ரிஷபராசியில் படுது. திருஷ்டின்னு சொல்லலாம். சனி பகவான் பார்வைப்பட இடங்கள் திருஷ்டிப்படும். ரிஷபம், கன்னி, தனுசு கொஞ்சம் திருஷ்டிப்படும். சரி நேயர்களே, இப்போ வந்து மற்ற ராசிகள் நல்லபடியாக இருக்கும். ஓரளவு சனி பகவானோட தாக்கத்திலிருந்து வெளியே வந்துடுவாங்க. அந்த ராசிகளை பற்றி இதில் பேசலை. நான் குறிப்பாக பேச போகிறது மீனம், மேசம், ரிஷபம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம். ஓகே நேயர்களே, இந்த ராசி சம்மந்தப்பட்டவர்கள் அடுத்து வருகின்ற நாட்களில் நான் சொல்கிற காரியங்களை மட்டும் செய்யுங்க. ஒவ்வொரு மாதமும் அனுசம், உத்திரட்டாதி, பூசம் நட்சத்திரம் வரும். அது வந்து சனிக்கிழமையும் சேர்த்து சில நாட்களில் வரும். அன்றைக்கி வர்ற அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க சிவனாலயத்துக்கு போங்க, சிவபெருமானை கும்பிடுங்க, சனீஸ்வர பகவானுக்கு வழக்கு போட்டுவாங்க. சிவனாலயம் இல்லாதவங்க பெருமாள் கோயிலில் போய் ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க கற்பனசாமியை கும்பிடுங்க. மலை ஏரியாவில் இருக்கிறவங்க ஐயப்பனை கும்பிடலாம், சாஸ்தாவை கும்பிடலாம்.
ஐயனாரை கும்பிடலாம். சனிக்கிழமை கும்பிடுங்க. சனிக்கிழமை இரவு 8 to 9 சனி ஓரையில் கும்பிடுங்க. இப்போ இந்த 2025 வந்து சில நாட்கள் வந்து உங்களுக்கு வந்து சாதகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. அது 2025 29/3/2025 31/12/2025 வரைக்கும் ஒரு 6 நாட்கள் வந்து சனிக்கிழமையில் இந்த சனி பகவானோட நட்சத்திரம் வருது. அந்த நாட்களை நான் வந்து டிஸ்பிளேயில் போடுவேன். நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்க்ளோஸ் பண்ணுறேன். இப்போயும் வீடியோவில் சொல்கிறேன். இந்த நாட்களுக்கு மட்டும் கோயிலுக்கு போயிருங்க. எல்லா நாட்களுக்கும் நீங்கள் கோயில் போகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து பாடு சோழி இருக்கும், வேலை, உத்தியோகம், தொழில், பலதரப்பட்ட சிந்தனையில் இருப்பீங்க, பலதரப்பட்ட கமிட்மெண்ட்டில் இருப்பீங்க. அதனால் எல்லா நாளும் போக முடியல சார் அப்படின்னு சொல்கிறவங்க நான் சொல்கிற குறிப்பிட்ட நாட்களில் வர்ற சனிக்கிழமை மட்டும் போங்க. அன்றைக்கு வந்து சனி பகவானோட நட்சத்திரமும் வரும். அதாவது 4 நட்சத்திரம் சொல்கிறாங்களே, இதைத்தான் 4 நட்சத்திரம் கிழமை பார்த்து செய்கிறவங்களுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாது, நாள்கள் பார்க்குறவங்களுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாது. அதன்படி 29/3/2025 சனிக்கிழமையே சனி அமாவாசை தான். அன்றைக்கு தான் சனி பகவான் பெயர்ச்சிறாரு, இரவு பெயர்ச்சிறாரு. 9:40 மணி அளவில் இரவு கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு போகிறாரு. பூரட்டாதி 3ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு போகிறாரு. அன்றும் கோயிலுக்கு போகலாம், இரவு பெயர்ச்சிக்கு முன்னாடியும் போகலாம். இல்லைன்னா மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை 30ஆம் தேதி கோயிலுக்கு போகிறது சால சிறந்தது. அடுத்து வந்து 3/5/2025 பூச நட்சத்திரம் சித்திரை 20ஆம் தேதி, 31/5/2025 பூச நட்சத்திரம் வைகாசி 17, 28/6/2025 பூச நட்சத்திரம் ஆனி 14, 28/6/2025 பூச நட்சத்திரம் ஆனி 14. அடுத்து வந்து 27/9/2025 அனுச நட்சத்திரம் புரட்டாசி 11, 27/12/2025 உத்திரட்டாதி மார்கழி 12. இந்த நாட்கள், அதாவது இந்த நாட்கள் எல்லாமே இந்த வருடத்தில் வரும், 2025ஓடு முடிஞ்சிடும். ஸோ இந்த 2025 மட்டும் டார்கெட் வச்சுக்கிடுவோம். 29/3/2025 31/12/2025 வரைக்கும் உள்ள நாட்களில் இந்த குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிவனாலயத்துக்கு போங்க, ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு போங்க, கற்பனசாமியை கும்பிடுங்க, பெருமாள் கோயிலில் ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. ஒரு 4 தரப்பட்ட வழிபாடு பண்ணினீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுபோல் இந்த கோயிலுக்கு போகிற அன்றைக்கெல்லாம் தலை முழுக்கு பண்ணுங்க. சனிக்கிழமை ஆண்கள் தலைக்கு ஸ்தானம் பண்ணலாம், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். நல்லெண்ணெய் கூடுமானவரை உடம்புல நல்லெண்ணெய் சேருங்க, தலைக்கு நல்லெண்ணெய் தேய்ங்க, சாப்பாடில் நல்லெண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கோங்க. பெண்கள் வெள்ளி செவ்வாய்க்கு ஸ்தானம் பண்ணுங்க, எண்ணெய் ஸ்தானம் பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த பீடை குறையும். சரியா? இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன செயல்பாடுகள் தான், பரிகாரம்னு சொல்ல முடியாது. நம்ம வீட்டில் ருட்டீனாக செய்கிறது தான். ஒரு காலத்தில் இந்த ஆயில் பாத் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப இருந்தது, இப்போ எல்லாம் குறைஞ்சிருச்சு, இந்த ஜெனரேஷனில் குறைஞ்சிருச்சு. சப்போஸ் ஆயில் தான் எடுக்க முடியலன்னா தலைக்கு வந்து நல்லெண்ணெய் தேய்ங்க. உடம்புல வந்து நல்லெண்ணெயுடைய அந்த இது இருக்கணும், அந்த நல்லெண்ணெயுடைய சம்பந்தம் இருக்கணும். சரியா நேர்களே? நல்லெண்ணெயில் வந்து அந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்குது. நல்லெண்ணெயை ரொம்ப யூஸ் பண்ணுறவங்களுக்கு சனி பகவானுடைய தாக்குதல் அதிகமாக இருக்காது. நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி. சரியா நேர்களே? இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம், வீடியோ வந்து அதிகமாகும். நான் இந்த வீடியோ போட்டது காரணமே இந்த குறிப்பிட்ட ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த குறிப்பிட்ட நாட்கள் முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகின்றன. அந்த நாட்கள் அன்றைக்கி நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அதுபோக வந்து வீட்டில் மற்ற நாளுக்கு என்ன பண்ணுங்கன்னா, பறவைகளுக்கு தண்ணி வைங்க, விலங்குகளுக்கு தண்ணி வைங்க. சனிக்கிழமை நான்வெஜ்ஜை தவறுங்க. அதுபோக மரத்தடியில் உள்ள எறும்பு புத்துகளுக்கு தீனி போடுங்க. பச்சரிசி மாவு தூள் சக்கரை கலந்த தீனியை போடுங்க. அரச மரம், வேப்ப மரம், புங்க மரம், ஆலமரம், இந்த 4 மரத்தில் ஏதோ ஒரு மரம் உங்களுக்கு தெரியும், பக்கத்தில் இருக்கும். அந்த மரத்துக்கு நீங்கள் வந்து இந்த தூள் சர்க்கரை போடுங்க. சனிக்கிழமை போட்டிங்கன்னா மிகச்சிறப்பு. அரச மரத்தடியில் விநாயகர் இருப்பார், அந்த மரத்துக்கு போட்டிங்கன்னா கூடுதல் சிறப்பு. அதுபோக சனி பெயர்ச்சி ஆகிற அன்னைக்கு அரச மரத்துக்கு அடியில் விளக்கு போடுங்க, அகல் விளக்கு போடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி எள்ளு தீபம் போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இது எல்லா இடத்துலையும் கிடைக்காது. சில பேர் வீட்டிலிருந்தே கொண்டு போய் பண்ணுவாங்க. பெண்களுக்கு சாத்தியப்படும், ஆண்களுக்கு சாத்தியப்படும்னா மேக்சிமம் சாத்தியப்படாது. இந்த தொழிலுக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்களாம் செய்ய முடியாது. கடையில் கிடைக்கிற விளக்கை வாங்கி தான் போட முடியும். அதனால் நீங்கள் கடையில் என்ன விளக்கு கிடைக்குதோ அதை வாங்கி போட்டுருங்க. ராம மந்திரத்தை சொல்லுங்கள், ஸ்ரீராம மந்திரத்தை சொல்லுங்கள், ஆஞ்சநேயர் மந்திரத்தை சொல்லுங்கள், 18ஆம் படி கற்பனசாமி மந்திரத்தை சொல்லுங்கள். நான் இதில் 2-3 மந்திரத்தை சொல்கிறேன் உங்களுக்கு. சரியா நேர்களே? கற்பனசாமி மந்திரம்ங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா கற்பனசாமி வந்து பெருமாளுக்கும் சிவனுக்கும் ஏற்ற கடவுளாக பார்க்கப்படுகிறார். அவர் வந்து பெருமாளுக்கு காவலராகவும் இருக்கிறாரு, அதே நேரத்தில் சிவன் அம்சமாகவும் வருகிறார். சரியா நேர்களே? அதனால் கற்பனசாமி மந்திரத்தை நான் இதில் சொல்கிறேன், நான் அந்த சுலோகத்தை சொல்கிறேன். உங்களுக்கு வந்து அந்த வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். சரியா நேர்களே? அதையும் நீங்கள் சொல்லலாம். ஓம் கற்பனசாமி துணை. ஓம் கிருஷ்ணாய கிருஷ்ண வர்ணாய கிருஷ்ணபுத்ராய மகாகாலாய மகாருத்ராய ஸ்ரீ கற்பனசாமி முனே நமோ நம. இந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுவேன். இதை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இந்த சம்மந்தப்பட்ட ராசியை சேர்ந்தவங்க இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓகே நேர்களே, வழிபாடு சொல்லியிருக்கிறேன். பரிகாரம் வந்து விளக்கு போடுறது தான். அதுபோக வந்து உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணுங்க. இதில் வந்து ஒரு கல்லில் 2 மாங்காய், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஹெல்ப்புங்க வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டாக இருக்கிறவங்க பண்ணிங்கன்னா கூடுதல் சிறப்பு. அப்படி பண்ணுறவங்களுக்கு நம்ம உதவி பண்ணோம்னா சனி பகவானோட அனுக்கிரகம் கிடைக்கும். அதுபோக நீங்கள் வந்து நடைமுறையில் வந்து இந்த சம்மந்தப்பட்ட ராசியில் இருக்கிறவங்க அன்றாட பணியை அன்றாட செய்யுங்க. எதையும் தள்ளி போடாதீங்க, சோம்பேறித்தனமாக இருக்காதீங்க. வயதானவர்கள் கொஞ்சம் தளர்ச்சியாக தான் இருப்பாங்க. நான் வயதானவர்களை சொல்லலை, வயதில் இருக்கிறவங்க ஒரு 60 வயதுக்கு உட்பட்டவர்கள் அன்றாட கடமைகளை செய்யுங்க. முடிந்த அளவுக்கு பிறருக்கு உதவி பண்ணுங்க.
ஒரு எனர்ஜெட்டிக்காக இருங்க, சரியா? சோர்ந்து போயிடாதுங்க தயவுசெய்து. ஏன்னா எப்போ நம்ம சோர்ந்து போய் இருக்கோமோ அப்போ வந்து சனி பகவானோட அழுத்தம் அதிகமாக இருக்கும். கடமைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதை செய்கிறதுக்கும் ஜனன ஜாதகத்தில் அம்சம் இருக்கணும், பஞ்சம சாதனம் வலுக்கணும். சனி பகவான் கோச்சாரத்திலும் சரி ஜனன ஜாதகத்திலும் சரி ஒரு நல்ல நிலைமையில் இருந்தாருன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுபோக உங்கள் தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுத்து இருந்ததுன்னா எந்த கோளாறும் வராது. நீங்கள் எதுக்கு படைக்கப்பட்டிருக்கீங்களோ அந்த இதை கொடுத்துருவார் சனி பகவான். சரியா நேர்களே? அதனால் நம்ம படைப்பு விதி எப்படி இருக்கோ அது ஏற்ற மாதிரி சனி பகவான் பலன்களை கொடுப்பார். அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். இது வந்து கோச்சாரம் தான். கோச்சாரத்தில் தான் சனி பெயர்ச்சின்னு சொல்கிறோம். ஜனன ஜாதகத்தில் ஒரு நிலையில் இருப்பார். உங்கள் ராசி லக்கணத்துக்கு வந்து அவர் எந்த அமைப்பில் இருக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி இருப்பார். இதுக்கெல்லாம் நான் எல்லா ராசிக்கும் வீடியோ போட்டுட்டேன். 18ஆம் படி கருப்பணசாமி, படி மேலே 18 சத்தியம், 18 படி மேலே சத்தியம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். மேச ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் போட்டிருக்கிறேன். அதில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறேன். சனி பகவானை பற்றி ராசிக்கும் லக்கணத்துக்கும் உங்கள் நட்சத்திரத்துக்கும் ஏற்ற மாதிரி சொல்லியிருக்கிறேன். 27 நட்சத்திரம் 12 ராசிக்குமே சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துக்கலாம். Bodhi Jothidam அப்படின்னு போட்டு உங்கள் ராசியை போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்துடும் அதில். சரியா? 18ஆம் படி மீது சத்தியம் மேச ராசி அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்துடும். அந்த வீடியோவில் போய் நீங்கள் பார்க்கலாம். இப்படி எல்லா ராசிக்குமே போட்டிருக்கிறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு வந்து சனி பகவானுடைய தாக்குதல் வேறு மாதிரி இருக்கும். நல்ல நிலைமையில இருந்தாரா நல்ல பலன்களை கொடுப்பாரு, சரியில்லைன்னா கெடு பலன்களை கொடுப்பாரு. அது இந்த கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில வரலைன்னா பலன்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், கெடு பலன்கள் அதிகமாக தான் இருக்கும். ஓகே நேயர்களே, வாட் எவர் மேபி பிரச்சனைன்னு ஒன்று இருக்குது. பிரச்சனைக்கு தீர்வு தான் முக்கியம். பேசிகிட்டு இருக்கிறது பிரயோஜனம் கிடையாது. அதனால் தீர்வு வந்து சொல்லிட்டேன் நான். கூடுதலாக வாய்ப்பு இருக்கிறவங்க ராமேஸ்வரம் ஒரு தடவை போயிட்டு வந்துடுங்க. ராமநாத சுவாமியை கும்பிடுங்க. ராமன் வந்து சிவனை கும்பிட்ட இடம். ராமநாத சுவாமிகள் பர்வதவர்த்தினி அம்மாள். அங்கே கடலில் நீராடி ஒரு தடவை கும்பிட்டு வந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். பொதுவாக ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு வரது பித்திருக்கள் சாபம் தீரும். சரியா? பித்திருக்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். பித்திருக்களோட ஆசீர்வாதம் கிடைச்சிச்சுன்னா குலதெய்வம் கூடவே வந்துடும். ஏன்னா குலதெய்வமே வந்து பித்திருக்களுடைய வழிபட்ட தெய்வம் தான். நம்ம அப்பா, அப்பாவுடைய அப்பா, அப்பாவுடைய அப்பா, இந்த பரம்பரையாக கும்பிட்டது தான் குலதெய்வம். ஸோ குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கணும்னா பித்திருக்களுடைய சாபம் இல்லாமல் இருக்கணும். பித்திருக்கள் சாபம் தீங்கிறதுக்கு வந்து அமாவாசை தோறும் சிவன் கோயிலுக்கு போகணும், சிவஸ்கித்தை வழிபாடு பண்ணணும். இதே ரொட்டீனை செய்யுங்க. அதனால் என்ன செய்யுங்கன்னா, ஒரு அமாவாசை உங்களுக்கு பிடித்த அன்னைக்கு வர அமாவாசை, அது பிடித்தனா என்ன, உங்களுக்கு என்னைக்கு சௌரியமாக இருக்க ஒரு அமாவாசை, எந்த அமாவாசை வேணாலும் போங்க. மாதம் ஒரு அமாவாசை வரும், ராமேஸ்வரத்துக்கு போயிருங்க. அமாவாசை அன்னைக்கு ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு கடலில் நீராயிட்டு ராமநாத சுவாமியை கும்பிட்டுட்டு விளக்கு போட்டு வந்துருங்க. சில பேர் திலயோகம் அது இதும்பாங்க. அதெல்லாம் ஜாதகத்தை பார்த்து தான் சொல்லணும். எல்லாரும் திலகோமம் பண்ணணும் அவசியம் இல்லை. நமக்கு பித்திரு தோஷம் இருக்கோ இல்லையோ, இந்த சனி பகவான் ஆதிக்கத்தில் நம்ம ஒரு தடவை ராமேஸ்வரம் போயிட்டு வந்தோம்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது.
ராமேஸ்வரம் வந்து காசிக்கு நிகரான இடம். சரியா நேர்களே? நிறைய ஒரு மகத்துவம் நிறைந்த இடம், ஒரு வலிமையான இடம், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிற இடம். அங்கே போயிட்டு வந்தாலே ஒரு ரெஃப்ரெஷ் ஆகும் வாழ்க்கையில். சரியா? நமக்கு நம்ம உடம்புல பிடித்த தேவையில்லாத துர்சக்திகள் நம்மளை விட்டு போயிடும். சரியா? அதனால் ராமேஸ்வரத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடுங்க. நான் சொன்ன வழிபாடை ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணுங்க. உங்களுக்கு வந்து ஒரு இந்த வருஷம் நான் கொஞ்சம் பஞ்சாங்கத்தை பார்த்தா அந்த இதெல்லாம் எடுத்தேன். சனி பகவானுடைய நட்சத்திரம் வர நாட்கள், அவருடைய நட்சத்திரம் வர நாட்கள் சனிக்கிழமை வந்துச்சுன்னா சாலை திறந்தது, அதைத்தான் எடுத்து சொல்லியிருக்கிறேன். நான் ஆங்கில தேதியும் சொல்லியிருக்கேன், தமிழ் தேதியும் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ. இது எல்லார் கண்ணுன்னு படணும்னு இறைவனை வேண்டுக்கிறேன். ஏன்னா சில நல்ல தகவல்கள் நிறைய பேர்கிட்ட போய் சேர மாட்டேங்குது. இந்த வீடியோ யார் யார் கண்ணில் பட்டிருக்கோ அவங்களாம் நல்லா இருப்பாங்க. அதுக்காக மற்றவங்கள நான் குறை சொல்லலை, மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. இது மூலிமா உங்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கும். இதில் நான் ஒரு நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறேன், ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். இதில் ஏதோ ஒன்று ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த அழுத்தம் குறையும். அவங்க மீன ராசியாக இருக்கலாம், மேச ராசியாக இருக்கலாம், சிம்ம ராசியாக இருக்கலாம், கன்னி ராசியாக இருக்கலாம், தனுசு ராசியாக இருக்கலாம், கும்ப ராசியாக இருக்கலாம். சனி பகவான் ஆதிக்கத்தில் உள்ள ராசியில் இருக்கிறவங்க இந்த வழிபாடையும் இந்த பரிகாரத்தையும் செஞ்சிட்டிங்கன்னா சிறப்பு தான். பரிகாரங்கிறது சாய்ஸ் தான், வழிபாடு தான் மெயின். நான் பரிகாரத்தை செஞ்சுட்டேன் சார், என் சௌரியத்துக்கு இருப்பேன்னு இருக்காதீங்க. வழிபாடு முக்கியம். அணுதலும் இணைவரை நினைக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். சரியா? இறைநாமத்தை சொல்லுங்கள், ராம மந்திரத்தை சொல்லுங்கள், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள். இதெல்லாம் கூடுதல் சிறப்பை தரும். வாழ்த்துக்கள் நேயர்களே. 29/3/2025 சனி பகவான் மீனத்துக்கு போகிறாரு. கொஞ்சம் குருஷியலாக தான் போகிறாரு. கிரகணம், சனி அமாவாசை, ராகுபடியில் தான் இருக்கிறாரு. அதனால தான் நான் கற்பனசாமி வழிபாடை கூடுதலாக சொல்கிறேன் நான். ஏன்னா 2 பாவகிரகங்கள் வந்து அங்கே இருக்குது. அவர் ஏற்கனவே சனி பகவானே ஒரு பாவகிரகம் தான். அவர் வந்து ராகு என்ற பாவ காரகத்தின் பிடியில் பேரிச்சு ஆறாரு. ஃபார்ச்சுனேட்லி குரு நட்சத்திரத்தில் போகிறது ரொம்ப நல்லது. குரு நட்சத்திரத்தில் போகிறது, அதுவும் குரு வீட்டுக்கு போகிறதுனால அந்த இது கம்மியாக இருக்கும். அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த காம்பேக்ட் கம்மியாக இருக்கும், அந்த அழுத்தம் கம்மியாக இருக்கும். இம்பேக்ட் சொல்லுவாங்க, இம்பேக்ட். எஸ், காம்பேக்ட் கிடையாது, இம்பேக்ட். இம்பேக்ட்னா என்ன? அழுத்தம். அந்த இது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா குரு வீடு, குரு வந்து ஒரு தேவகுரு பிரகஸ்பதி, ஒரு ஞானகாரகன். அதனால் அங்கே வந்து ஒரு பரிசுத்தமான இடத்துக்கு போகிறதுனால அந்த கெடுபலங்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும். அது ஒரு வகைக்கு நல்லதான். இப்படி சொல்லிகிட்டே போனோம்னா பலன்கள் சொல்கிற மாதிரி ஆயிரும், வீடியோ லென்த்து கூடிரும். நான் பலன்கள் சொல்கிறதுக்காக இந்த வீடியோ போடலை. ஒரு பரிகாரம் வழிபாடு தான். சரியா? நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இறைவன் சித்தம், எல்லாம் நல்லா நடக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன் இந்த சம்மந்தப்பட்ட ராசிகளுக்கு, சனி பகவான் ஆதிக்கத்தில் உள்ள ராசிகளுக்கு சில சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து நலங்கள் வளங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.